அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது. அடி இப்போதும் நிறம் மாறாமல் இந்த நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டும் பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோன்னா மண்பானை சிக்கன் குழம்பு தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம பெருஞ்சீரகம், கசகசா, சின்ன சீரகம், மிளகு, பட்டை, ரெண்டு கிராம்பு, அப்புறம் இலாய்ச்சி, இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து வறுத்து தான் அரைக்க போகிறேன். ஸோ அதனால் இதை ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் நம்ம ஒரு கை குத்தளவு எடுத்துக்கலாம். எடுத்து அதை நல்லா கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கை குத்து கருவேப்பிலை, ஸோ அப்புறம் தேங்காவும் ஒரு க கைப்பிடி எடுத்தால் போதும். ரொம்பவும் தேங்காய் போட்டால் தேங்காவாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா அதை ஃப்ரை பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன், அப்புறம் வத்தப்பொடி ஒரு டீஸ்பூன், சிக்கன் மசாலா ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் காயப்பொடி. மெயினாக காயப்பொடி வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அதுதான் நம்ம வாயுவுக்கு நல்லது. ஸோ அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணும். மசாலா அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து நம்ம அதை அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் மண்பானை மெயின் ஸ்பெஷல் விஷயம் இதில் என்னென்னா மண்பானை தான். ஸோ மண்பானை வந்து மாமா ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் அதில் செய்யலாமே அப்படின்ட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் வெங்காயம் ரெண்டு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நான் ஃப்ரை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நல்லா இதான பிறகு உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நான் பெரிய உருளைக்கிழங்கு வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ பெரிய ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு போடலாம். நான் வந்து நம்ம வீட்டுக்கு தக்கனே ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் நான் பண்ணுறேன் இப்போ. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அப்புறம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போன பிறகு நம்ம தக்காளி ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம அரை கிலோ சிக்கன் கழுவி வச்ச அரை கிலோ சிக்கனை வந்து மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை வந்து நம்ம போட்டு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயிலே கொஞ்சம் சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணணும். ஒரு சிலவங்க சும்மா ஃப்ரை பண்ணோமா அப்படியே மசாலாவை போட்டோமான்னு போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணும். ஃப்ரை பண்ணாதான் அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா வேகும், அந்த எண்ணெயிலே வெந்துடும். நம்ம அதுக்கப்புறம் வேணாலும் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் வேகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு அந்த தேவையான அளவு ஃபஸ்ட்டே போட்டுக்கலாம். நான் வந்து தேவையான அளவு எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன், அந்த கறி வந்து வேகணுமே அப்படின்ட்டு.
கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டோம்னா அப்போது அது வந்து கீழே பிடிக்காது. சிம்மில் வச்சு நம்ம பண்ணோம்னா அப்போ அது நல்லா கொதிச்சிரும். நல்லா கொதித்த பிறகு கொஞ்சம் சிக்கன் வெந்த பிறகு தான் நம்ம மசாலா ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதில் என்னென்னா நம்ம மிச்சம் இருக்கிற மசாலாவை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் அலசி அதையும் நம்ம அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நம்ம அந்த எவ்வளோக்குள்ள தண்ணி வைக்கணுமோ நம்மளுக்கு வத்துற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து சேர்த்து வச்சுக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வத்துற அளவுக்கு நான் வச்சுருந்தேன். அதுவும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஸ்டார்டிங்கில் வச்சாக்க ஒரு சிலது வந்து மண்பா மண்பானையில் வச்சா உடனே கொதிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம கேஸில் வைக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் நல்லா வேக ஆரம்பிச்சிரும். சிக்கன் ஸ்மெல் வந்து நம்மளுக்கு பச்சை வாடை போகிற வரைக்கும் அது வெந்தாலே போதும் நம்மளுக்கு. ஸோ நல்ல ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துருந்துச்சு. சரி, இருந்தாலும் கொஞ்ச நேரம் நம்ம அதை வேக விடலாமேன்னு சொல்லிட்டு நான் வேக விட்டேன். ஒரு வழியாக மண்பானை சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு ஃபைனலாக நம்ம ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா அது கொஞ்சம் மணமாக இருக்கும் நம்மளுக்கு சிக்கன் குழம்பு. அதனால தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணணும் கொஞ்சோண்டு. அப்புறமா மல்லி இலை அது ஒரு கை குத்தளவு எடுத்து போட்டோன்னா செம்மையாக இருக்கும். அதோட மணமும் ஸ்மெல்லும் செம்மையாக இருக்கும். சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு அடுத்து நம்ம இதுக்கு வந்து நம்ம தாளிசம் பண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து கடாயில் நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு ஒரு டீஸ்பூன், அது நல்லா கடுகு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டு அது நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு வத்தல் அதை நல்லா கிள்ளி போட்டு அதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே நம்மளோட குழம்புக்குள்ளே ஊற்றிடலாம். ஸோ ஃபைனலாக நம்மளோட மண்பானை சிக்கன் குழம்பு ரெடி.